PASUMAI INDHIYA இந்த மாத இதழில்
இந்தியா பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்துள்ளதா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? ஓர் உளவியல் கட்டுரை. மனித கழிவை விலைக்கு வாங்கும் கம்பெனி. நடைமுறைக்கு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மனதளவில் திடமாக இருக்க 5 வழிகள். தன்னம்பிக்கை கட்டுரை. மெத்தனால் எனும் கள்ளச்சாராயம் மனித உடலை என்ன செய்யும்? ஓர் மருத்துவ ஆய்வு கட்டுரை. ஓஷோவின் சிந்தனைகள். தினம் ஒரு தேங்காய் துண்டு சாப்பிடுவதால் என்னென்ன நோய்கள் குணமாகும்? ஆதார் அட்டையில் உள்ள உங்கள் பழைய புகைப்படத்தை சுலபமாக மாற்றிக்கொள்ள முடியும். எப்படி? தெரியாத எண்களில் இருந்து வரும் அழைப்புகள். அழைப்பது யார் என்பதை தெரிந்து கொள்வது எப்படி? செய்யாத குற்றத்திற்கு தண்டனை. மன்னிப்பை நிராகரித்த இந்திய பெண். ஹத்ராஸ் சம்பவம். சாமியார்கள் பக்தர்கள் உறவை விளக்கும் விழிப்புணர்வு கட்டுரை. இந்தியாவில் அதிக அளவு நிலம் யாரிடம் உள்ளது தெரியுமா? 10 ஆண்டு கால பழைய அரிசியை சாப்பிடலாமா? காரில் 1 மணி நேரம் ஏசி ஓடினால் எவ்வளவு எரிபொருள் செலவாகும்? KFCயின் மீது நடவடிக்கை எடுத்த உணவு பாதுகாப்பு துறை. தெரிந்து கொள்ளுங்கள். 8ஆம் வகுப்பு ஃபெயில். ஆனால் இன்று 49,000 கோடி மதிப்புள்ள வங்கியின் உரிமையாளர் யார் இவர்? EVMஐ மட்டுமல்ல, இனி எதை வேண்டுமானாலும் ஹேக் செய்யலாம். பகீர் ரிப்போர்ட். இந்தியாவில் அதிக கோடீஸ்வரர்கள் உள்ள நகரங்களின் லிஸ்ட் இதோ. மேலும் ஆசிரியர் CR தமிழ்வாணனின் தலையங்க உரையில் இந்தியாவில் பொருளாதார தன்னிறைவு அடைந்தவர்கள், அடைய போராடி கொண்டிருப்பவர்கள் பற்றிய ஒரு பார்வை, இதனுடன் சுவாரஸ்ய கேள்வி பதில் பக்கங்கள், தன்னம்பிக்கையூட்டும் பல கதைகள், கட்டுரைகளுடன் இந்த மாத பசுமை இந்தியா.
PASUMAI INDHIYA மாத இதழ் உங்கள் வீடு தேடி வர இன்றே சந்தாதாரராகுங்கள்.
PASUMAI INDHIYA மாத இதழை வீடியோ வடிவில் காண PASUMAI INDHIYA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
PASUMAI INDHIYA பல்சுவை மாத இதழ்.